மலரே மௌனமா மௌனமே வேதமா.
ஹாய்ங்க, good morning, welcome back to Keerthi's journey. இது ஒரு சண்டே எடுத்த விலாகுங்க. பாருங்கள் எவ்வளோ ஸ்னோன்னு காரில் க்ளீன் பண்ணிகிட்ருக்காங்க. அன்றைக்கி ஒரு -7 டிகிரி இருக்குங்க, வெளியே போக முடியல. ஏன்னா வந்து ஸ்னோ வர அன்னைக்கு நல்லாயிருக்கும், ஆனால் 2 டேஸ் 3 டேஸ் ஆயிடுச்சுன்னா வந்து நம்ம நடக்க முடியாது, நல்லா ஸ்லிப் ஆகும். அதனால் அந்த அன்னைக்கு எங்கேயுமே வெளியே போகலைங்க, வீட்டில் தான் இருந்தோம். இது நைட்டே பாதாம் ஊற வச்சுருந்தேன், அதுவும் சியா சீட்ஸும் இப்போ ரீசெண்டாக எடுத்துகிட்ருக்கேன். பாப்பாவும் சாப்பிட்டு பழகிட்டா பாதாம். அப்புறம் அதெல்லாம் பீல் பண்ணி வச்சுட்டுங்க ஹாட் வாட்டர் குடிப்பேன் காலையில், அது ஒரு கிளாஸ் குடிச்சிட்டு அதுக்கப்புறம் பாதாம் எடுத்துக்குவேன். அதுக்கப்புறம் தான் காஃபி குடிப்பேன். இந்த நெஸ்கஃபே அசேரா எக்ஸ்ப்ரெஸோ காஃபி பவுடர் நல்லா இருக்குங்க. இது வந்து ஃபில்டர் காஃபி மாதிரியும் நம்ம போட்டுக்கலாம், இன்ஸ்டன்ட் காஃபி மாதிரியுமே போட்டு குடிச்சிக்கலாம். எனக்கு என்ன நம்ம இந்த சன்ரைஸ் சொல்லுவாங்கல்லங்க, அந்த டேஸ்ட் இருக்கும். அதுக்காகவே இந்த காஃபி பவுடர் தான் வாங்கியிருக்கேன். இங்கே ஸ்வீடனில் யாராவது இருந்தால் இந்த காஃபி பவுடர் ட்ரை பண்ணி பாருங்கள். பாப்பாவும் ஒரு 9 o'clock அப்படிங்கிற மாதிரி எழுந்துட்டா. அப்புறம் அவளை ஃப்ரெஷ்அப் ஆக்கிட்டு பாதாம் கொடுத்தேன், சாப்பிட்டா. ஏன்னா காலையில் வந்து பால் குடிக்க மாட்டேன், எனக்கு பால் குடிக்கவே அவளுக்கு பிடிக்காது. சரி கொஞ்சம் பசி ஆகட்டும்னு விட்டுருந்தேங்க, விளையாடிட்டு இருந்தா. அன்றைக்கி பிரேக்ஃபாஸ்ட் வந்து ப்ரெட் ஆம்லெட் தாங்க. ஏன்னா மதியம் வந்து லன்ச் நான்வெஜ்னால காலையில் எப்போவுமே சிம்பிளாக தான் எடுத்துக்குவோம். சண்டேனாலே வந்து மோஸ்ட்லி ப்ரெட் ஆம்லெட் தான். ஏன்னா நானும் லேட்டாக தான் எந்திரிப்பேன். இந்த ப்ரெட் ஆம்லெட் பண்ணும்போதுங்க, இந்த எக்கு நம்ம மிக்ஸ் பண்ணும்போது கொஞ்சமாக பால் சேர்த்துட்டோன்னா நல்லா ஆம்லெட் வந்து சாஃப்டாக வரும். இது என்னோடய ஃப்ரெண்டு தான் சொன்னாங்க. அப்புறம் எல்லாம் ஆம்லெட்லாம் போட்டு எல்லோரும் சாப்பிட்டோங்க. பாப்பாவுக்கும் கொடுத்தேன், அவளும் சாப்பிட்டுட்டா. ஏன்னா அவளுக்கு வந்து பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு மோஸ்ட்லி வந்து எக்கு வேணும், அவளே கேட்டுருவா. அதுக்கப்புறம் அவர் சிக்கன் எடுக்க கிளம்பிட்டார். நான் அதுக்குள்ளே வெங்காயம் எல்லாம் உரித்து வச்சுட்டு வதக்கி மசாலா அரைச்சிடலாம் சிக்கனுக்கு குழம்புக்குன்ட்டு பண்ணிகிட்டு இருந்தேன். பாப்பா வந்து உட்காந்துட்டு கேமரா காய் சொல்லணுமாமா அதான் சொல்லிகிட்டு இருந்தாங்க. இது அன்னைக்கு வீடியோலேயே சொல்லியிருந்தேன்லங்க, இந்த சிக்கன் தான் நாங்கள் யூஸ் பண்ணுவோன்ட்டு. இது வந்து அவுட்டோரில் வளர்கிற சிக்கன் சொல்லுவாங்க இங்கே. இது வந்து தான் கோட்ஸ் மெய்ட்ஸ் சிக்லிங். இந்த சிக்கன் வந்து நம்ம ஊர் நாட்டுக்கோழி மாதிரி நினச்சிக்கலாங்க. அதனால கொஞ்சம் எலும்பெல்லாம் நிறையா இருக்கும். ஏன்னா எலும்பு இருந்தால் தானே குழம்புக்கு நல்லாயிருக்கும். அப்புறம் ஃபுல்லாக ப்ராய்லர்னால் எங்களுக்கு பிடிக்கிறது இல்லை. அதனால இந்த ஹோல் சிக்கன் இப்படி வாங்கிக்கிறது. அந்த அன்னைக்கு சிக்கன் தண்ணி குழம்பும் வறுவலும் தாங்க செய்யலான்னு பிளான் பண்ணியிருந்தேன். இந்த குழம்போட ரெசிபி வந்து ஆல்ரெடி நம்ம யூடியூப் சேனலில் இருக்குது, ஒரு ஷார்ட்ஸாக போட்டிருந்தேன். அந்த லிங்க் வேணுன்னா உங்களுக்கு வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் வந்து ஆட் பண்ணி விடுறேன். இது இங்கே தேங்காய் வந்து ஃப்ரோசன் தாங்க கிடைக்கும். ஃப்ரெஷ் தேங்காய் கிடைக்கும். ஆனால் ரொம்ப என்ன சொல்கிறது, முத்துன தேங்காய்னு சொல்லுவாங்கல்லங்க, எண்ணெய் வர ஸ்டேஜில் இருக்கும்ல, அந்த மாதிரி தான் இருக்கும். அதனால் அது நான் வாங்குறதில்ல, எப்போவுமே ஃப்ரோசனே வாங்கிக்கிறது. அதுக்குள்ளே நான் குழம்புக்கெல்லாம் வதக்கி அரைச்சி தாளித்து விட்டுட்டேங்க. குழம்பு ரெடி ஆகிறதுக்குள்ளே சரி இவளுக்கு பாப்பாவுக்கு ஒரு ஃப்ரூட்ஸ் கொடுத்துருவோன்ட்டு கொடுத்துட்டு நானும் சாப்பிட்டுட்டேன். தண்ணி குழம்பு கொதிக்கும் போதே ஒரு கிளாஸ் நாங்கள் சூப் மாதிரி குடிச்சிருவோம். நல்லாயிருக்குங்க, நீங்கள் வேணால் ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா இதில் ஜீரகம் மிளகு எல்லாமே போட்டிருக்கனால நல்லா சூப் மாதிரியே தான் இருக்கும். சளிக்கெல்லாம் நல்லா கேட்கும். அதுக்கப்புறம் சிக்கன் வறுவல் தாங்க ரெடி பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ரொம்ப சிம்பிள். குழம்புலேருந்து சிக்கனை தனியாக எடுத்துகிட்டு எண்ணெய் ஊற்றி அதில் வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பிலை தழை எல்லாம் போட்டு தாளிச்சுக்கணுங்க. நான் அதில் கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துட்டேன். அப்புறம் அதுலேருந்து எடுத்த சிக்கனை அது கூட மிளகாத்தூள், நான் காஷ்மீரி மிளகாத்தூளும் தனி மிளகாத்தூளும் சேர்த்துருக்கேன். ஏன்னா நான் மிளகா போட்டு அந்த மசாலா அரைக்கலை. அப்புறம் அரைச்ச மசாலா, இந்த குழம்பு கரைச்சிருப்போம் இல்லைங்க, அந்த மசாலா அது தண்ணி ஊற்றி கலக்கி ஊற்றிட்டேன். அப்புறம் உப்பு, குழம்பு ஒரு கரண்டி ஊற்றிட்டுங்க. நல்லா க்ளோஸ் பண்ணி வச்சுருங்க. ஒரு 10 மினிட்ஸ் மாதிரி நல்லா கொதிக்கணும். ஒரு 10 மினிட்ஸ் அது நல்லா கொதிச்சாதான் அந்த பச்சை வாசனையெல்லாம் போகுங்க. நான் அந்த அன்னைக்கு வந்து ட்ரையாக பண்ணல, கொஞ்சம் சாப்பாட்டில் பிசைஞ்சு சாப்பிட்ற மாதிரி தான் பண்ணியிருந்தேன். அந்த அன்னைக்கு டேஸ்ட்டு நல்லா இருந்துச்சுங்க. அதை விட இந்த வடை சட்டி சோறு சொல்லுவாங்கல்லங்க, சாப்பாடு வடை சட்டியில் போட்டு கடைசியில் பெரட்டி சாப்பிட்ற, அதுதான் பயங்கர டேஸ்ட்டே. இப்படி தாங்க இங்கே சண்டே போச்சு. உங்களுக்கு என்னோடய வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.